ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகிட்டு ஏலக்காய் கருவேப்பிட்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நைட் சப்பாத்திக்கு தான் செய்கிறேன், அதனால் நான் கால் கிலோ கறி தான் வாங்கினேன். கால் கிலோ கறி கழுவி வச்சுருக்கேன். போதும். இதிலே நான் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத் மல்லிக்கீரை எல்லாம் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். நான் நைட்டுக்கு வைக்கிறதுனால சீக்கிரம் முடியிட்டுன்னு சொல்லி நைட் செய்கிறதுனால குக்கரில் போட்டிருக்கேன், சீக்கிரம் வேலை முடியும்னு. உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் பிரித்த மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அன்னைக்கு கூட்டு தான் வைக்க போகிறேன், அதனால் கம்மியாகவே போட்டுக்கலாம் மசாலா. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் தான் ஊற்றிக்கோங்க. இல்லை கொதிக்குது. நம்ம மூடியை போட்டு நாலு விசில் வச்சு எடுத்துடலாம். பத்து நிமிஷத்தில் கறி குழம்பு ரெடி ஆயிரும். குக்கர் விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுக்கலாம்.
ஏதாவது பப்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரலாம்.
கறி கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஏன்?